நமக்கே கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அவங்களோட பழக்கம்.
முதல்ல இந்த ஊரில் அவரால் ரொம்ப பெருமை சார்.
எங்கள் பெரியப்பாவும் அவங்களும் ஒன்றா படித்தவங்க.
நெல்லை சதி வழக்கில் கூட இவரை தேடி போலீஸ் பல தடவை வீட்டுக்கு வந்திருக்கு.
தைரியமாக எங்கேயும் பேசக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு எப்பவும் உண்டு.
அரசியலில் வந்து எனக்கு அவர் தான் குருன்னு சொல்லலாம்.
தினம் தினம் பேசும்போதெல்லாம் புது புது வார்த்தைகள், புது புது விஷயங்கள் இப்படி தான் பேசுவோம்.
பழைய திருநெல்வேலி மாவட்டம் தமிழ்நாட்டின் பண்பாட்டு வரலாற்று களஞ்சியம். கற்கால பழமை கொண்ட பூமி, அதே நேரத்தில் புத்தம்புது தற்கால நவீனங்களையும் உட்கொண்ட பூமி அது. கோவில்பட்டி அம்மாவட்டத்தில் உள்ள முக்கியமான நகரம். வெள்ளையர்கள் காலத்திலேயே இரண்டாயிரம் தொழிலாளர்கள் கொண்ட ராயல் மில்லின் உழைப்புச் சத்தம் தமிழக காற்றில் கலந்துவிட்ட நகரம். அங்கிருந்து பொருநையாறு பாயும் திருநெல்வேலி பட்டணத்தை நோக்கி பாயும் நெடுஞ்சாலை. அதை ஒட்டி இஸ்லாமியர் காலத்தில் ஆந்திராவிலிருந்து ஆயிரம் மைல் நடந்தே புலம்பெயர்ந்த மக்கள் வாழும் நூற்றுக்கணக்கான கிராமங்கள். அதில் ஒன்றுதான் இடைசெவல். இந்த சின்ன கிராமத்தில் கரிசல் எழுத்தின் முன்னத்தி ஏர் என்று அறியப்படும் kira பிறந்தார்.
என்னுடைய அம்மாவுக்கு தலைப்பிள்ளை ஆண் பிள்ளை பிறந்தது. ஆனால் அந்த பிள்ளை எட்டு வயசுக்கு அப்புறம் இறந்து போச்சு. அதுக்கப்புறம் பிறந்து பிள்ளைகள் தொடர்ந்து மூணும் பிறந்தது பெண் பிள்ளைகள். அப்போ குடும்பத்தில் இவங்களுக்கு ஒரு கவலை, ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை நமக்கு கிடையாதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாரும் சொன்னாங்க, ரெண்டாம் தடவை கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணால், ரெண்டாம் தரம் பண்ணுறதா இருந்தால் வேறு வெளியிலிருந்து கொண்டு வர்றதுக்கு வந்தால் சிரமம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உடன் பிறந்த தங்கையவே கூட்டிகிட்டு வந்து அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
சின்னம்மா வந்து சின்னம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. ரெண்டாம் தரம் பண்ணால் ஆண் பிள்ளைக்காக நமக்கு கல்யாணம் பண் நம்மளை பண்ணுறாங்க, பண்ணி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அம்மா சின் சின்னம்மா நினச்சிருந்தா. ஆனால் சின்னம்மாவுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு பதிலாக எங்கள் அம்மாவுக்காகவே எங்கள் அம்மா வந்து என்னை ஆண் குழந்தையாக பிறந்தேன் நான். ஆனால் பின்னால் எனக்கு பின்னால் சின்னம்மாவுக்கு ஆண் குழந்தை, ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்தது. ஆனால் முதலில் வந்து தனக்கு ஆண் குழந்தை பிறக்கலை அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு சின்னம்மா வந்து என்னை நடத்தின விதம் மற்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு மனசுக்கு சங்கடமாக எனக்கு இருந்தது. எனக்கு பிற்காலத்தில் என்னுடைய எழுத்து வாழ்க்கைக்கு அந்த அனுபவங்கள் ரொம்ப ரொம்ப பயனுடையதாக இருந்தது. சின்னம்மா சதா என்னை சாபம் விட்டுக்கிட்டே இருப்பாள், நீ விளங்கவே மாட்டடா, நீ உருப்படவே மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருப்பாள். ஆனால் அப்படி நடக்கலை. இந்த காட்டில் போய் நான் பல்வேறு விஷயங்கள் படித்ததுக்கு என்னுடைய சின்னம்மாவுடைய சின்னம்மா தான் காரணம்னே சொல்லலாம். ஆகவே அது ஒரு வகையில் ரொம்ப சிறப்பாகவும் நல்லாகவே அமைஞ்சிட்டது. ஸ்ரீபரை கேட்டால், அண்ணா நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. எனக்கு ஒரு நாள் அப்படி சொல்ல மாட்டா, ஏன் இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஏன்னா அங்கே பல்வேறு விஷயங்கள், அதாவது என்னுடைய தம்பிகளுக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் ஒரு நோயாளியாக இருக்கேன். அப்புறம் பாட்டி சதா சொல்லிகிட்டே இருப்பாள், நீங்கள் இது எப்படியாவது நீ அதாவது அவளுக்கு இந்த நோய் விஷயங்கள்லாம் தெரியாது, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோ, உனக்கு ஒரு துணை வேணும், நீ இப்படி சும்மா இருக்காத, உனக்கு இப்போ தெரியாது, பின்னால் அது உனக்கு ஒரு இதாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருப்பாள். அந்த சரின்னு நான் வந்து யோசித்து சொல்லலை. எப்போதுமே அந்த தங்கை வந்து பேசுகிறது கம்மி, ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அது என்னை அறியாமே நான் சொன்னேன், சரி சரின்னு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்புறம் யோசிச்சு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பொண்ணு யாருன்னு கேட்டேன் நான். பொண்ணு வேணும் இல்லையா, கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன், பொண்ணு அப்படின்னேன். அப்போ தான் இவ பேரை அவ சொன்னான். கேட்டாச்சா, கேட்டீங்களா, அவளுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். அது தலையாட்டினான், தெரியும் அப்படின்னா. அப்போது எதிராஜ் எங்கே இருக்கா இல்லையா உள்ள, அவளும் இவளும் கூட படித்தவங்க.
அப்போ ஏதோ அவங்க பேசி ஒரு முடிவுக்கு வந்திருப்பான் போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டேன்னா, உடனே ரொம்ப வேகமாக, அதாவது மறுநாள் கல்யாணம்னு நினைக்கிறேன், மூணாவது நாள்
மூணாவது நாள். எதிராஜன் என் கூட படித்தவ. ஒரு அவள் வந்து ஒரு கிளாஸ்க்கு பின்னால், நான் ஒரு கிளாஸ் முன்னே படிக்கிறேன். ஒரு வயசுக்கு முன்ன பின்ன இருப்போம். அதனால் எங்கள் வீட்லேயே தான் ஏன்னா ஏனான்னு தான் பேசுவாள் கல்யாணத்து வரைக்கும். அதுக்கப்புறம் தான் அண்ணி.
சிநேகிதிகளை ஏனான்னு கூப்பிடுறது ஒரு பழக்கம் இங்கே உண்டா? அது இல்லை. ஆ,
அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன், அண்ணன் பெரியண்ணனுக்கு கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு. நானும் என்ன எவ்வளோன்னு ரொம்ப விவரமாக கேட்டுக்கல, அவ்வளோதான் சொன்னேன். அதுக்கப்புறம் வீட்டில் எங்கள் வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். சரி கல்யாணம் நமக்கு தான் நினச்சிக்கிட்டேன். அப்புறம்
கல்யாணம்னா ரொம்ப ரொம்ப சுருக்கம், இரநூறு ரூபாய்க்குள்ளே கல்யாணம் பண்ணோம். ஆமாம், இரநூறுவாயே ரூபாய் தான். ஜவுளி போய்
ம் கோவில்பட்டியில் இருபத்தி ஒம்பதாந்தேதி நிச்சயம் பேசி முடிவாகிருந்து முப்பதாந்தேதி போய் ஜவுளி எடுத்துகிட்டு வந்தாங்க கோவில்பட்டியில் போய். இவங்க அக்காவுக்கு சேலை, தங்கச்சிமார் ரெண்டு பேருக்கும் சேலை, முகூர்த்த சேலை, முகூர்த்த வேஷ்டி எல்லாம் சேர்ந்து இரநூறுவா தான். தாலி வந்து இவங்க அம்மா தாலி, அதை அழித்து புதுசாக செஞ்ச மாதிரி செஞ்சுக்கிட்டோம். அவ்வளோதான், இரநூறுவாயில் கல்யாணம் முடிஞ்சது.
அதில் வந்து ஊரெல்லாம் அழைச்சோம், எல்லோரும் வந்தாங்க. வேறு வந்து கொட்டகை கிடையாது, மேளம் கிடையாது, ஐயர் கிடையாது, ஓமப்புகை கிடையாது. எல்லோரும் வந்து உட்காந்துருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு கல்யாண மாலை போட்டு கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க.